இந்த கலியுகத்தில் வாழும் மனிதருக்கு பணத்தட்டுப்பாடு ஒவ்வொரு நாளும் ஏற்படுகிறது. அந்த பணத்தட்டுப்பாடுலேருந்து தடைகள் உடைய இந்த விநாயகப் பெருமானின் பணவசிய மந்திரத்தை தினந்தோறும் ஒன்பது முறை கூறி வெளியில் செல்லும்போது வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளலாம். ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனானிய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனானிய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனாய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. இந்த சுலோகத்தை விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் பெருமானுக்கு பின்பக்கம் பக்கமாக முதுகுக்கு பின்பக்கம் நெய் தீபம் விற்று இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லி வெற்றியை சுதந்திரத்துக் கொள்ளுங்கள். வாழ்வில் பணவரவை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓ மகா கணபதியே போற்றி.